வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் பெயரின் சிறப்பு பற்றி வாசிக்க போறேன். தமிழ் இலக்கியங்களில் ஔவையார் என்னும் பெயரினை உடையோரர் பலர் காணப்பட்டனர். கழக காலத்தில் வாழ்ந்த ஔவையார் பெரும் புகழுக்குரியவர். இவரே ஔவையார் என்று பெரியவர்களாலும் ஔவை பாட்டி என்று சிறுவராலும் அழைக்கப்பட்டவர். இவ்ஔவையார் மீது பிற்காலத்தில் மக்களுக்கு இருந்த பெருமதிப்பால் இவருக்குள்ள சிறப்பு கருதி இவருக்குப் பின்வந்த பெண் புலவர்கள் ஔவையாரின் பெயரை தமக்கு வைத்துக் கொண்டனர். வேறு சிலர் தாம் இயற்றிய நூல்கள் நெடுங்காலம் விளங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்நூல்களை எழுதிய ஆசிரியரின் பெயராக ஔவையாரின் பெயரை வைத்ததாக கூறுகின்றனர். நன்றி, வணக்கம்.